சென்னையின் நம்பர் 1 மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
சூரிய சக்தியின் மூலம் மின்சாரத்தை பெறுதல், அதுதான் ஐடியா. அதுதான். இப்போது இந்த திட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்க வந்து ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த இடம் வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க பேரில் இருக்கணும். அப்புறம் அந்த கரண்ட் பில் இருக்குல்ல, கன்சூமர் பில்லு வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க பேரில் இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2.3 லேக்ஸ்லேருந்து 3.5 லேக்ஸ் வரைக்கும் சோலார் பேனலுக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரூஃப் டாப் மேலே கொண்டு வந்து சூரிய சோலார் பேனல் வைக்க போகிறாங்க. இந்த சோலார் பேனல் வைக்கும்போது அதில் வந்து 3 விதமாக அவங்க கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க சோலார் பேனல் வைக்கிறதுக்கு. ஒரு மாதத்துக்கு 300 யூனிட்ஸ் வரைக்கும் எனக்கு ஃப்ரீ.
ஸோ 3 கிலோவாட்டுக்கு வந்து ஒருத்தர் போர்டு போடுறாங்க அப்படின்னா
என்ன விலை ஆகுதோ சோலார் பேனலுக்கு அதுக்கு 78,000 ரூபா வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்துடும்.
அதுலேருந்து இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் பில்லு கட்டுறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து 600 யூனிட் வந்து வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் போட்ட சோலார் பேனல் மூலியமா ஒரு 400 யூனிட் எனக்கு ப்ரொடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ அவங்க எவ்வளோ கட்டணும்?
அதுதான். இப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களோ அது மைனஸ் ஆகிட்டு பேலன்ஸ் தான் கட்டணும்.
200 யூனிட் கட்டணும்.
அவ்வளோதான் கட்டணும். அதே நெக்ஸ்ட் மந்த் பில்லில் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து சேருன்னா அது பணமாக தான் கொடுக்கணும். ஆனால் பணமாக கொடுக்காம என்ன பண்ணுறாங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் வரும்போது நீங்கள் ஆல்ரெடி கிரெடிட் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த யூனிட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆமாம்.
ஸோ இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு வச்சிருக்கவர் நம்ம இது மாதிரி போடணும் அப்படின்னா அவரும் அவைல் பண்ணிக்கலாமா, இல்லை வெறும் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வச்சிருக்கவங்க மட்டும் தான் பண்ணணுமா?
ஆ ஆ சரி. இது மாதிரியான சோலார் பேனல் போட்டு எல்லோரும் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கான அந்த இது குறைஞ்சிருமோ அப்படின்னால அவங்க வந்து எத்தனை பேருக்கு அவங்க சேங்ஷன் கொடுப்பாங்க, அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. It may differ ஆக்சுவலாக. பட் அதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையற்ற அச்சம் தான். அது எனர்ஜிக்கான மாற்று வழி அப்படிலாம் வச்சு பார்க்குற போது இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக தெரியுது ஆக்சுவலாக. இவங்க மழைநீர் சேகரிப்பு திட்டம் வந்து முன்ன இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டை வரும்போது இது எந்த அளவுக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் மிக குறுகிய காலத்தில் எல்லாரும் 100க்கு 100 இப்போ மழைநீர் சேகரிப்பு திட்டம் அதே மாதிரி இதுவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து வச்சுக்கோங்களேன், it will be real revolution in energy production.
Aadhan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளர், பொருளாதார நிபுணர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஆதான் நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துகள்.
PM Suryaghar Scheme அப்படின்ட்டு இது வந்து solarenergy வந்து பெரிய லெவலில் வந்து ப்ரமோட் பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ இந்த பட்ஜெட்லேயும் solarenergy சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம்.
Suryaghar. ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இப்போ வந்து இது வந்து எந்த மாதிரி இப்போ ஹவுஸ் ஹோல்டு, நம்ம கம்பெனிஸ் வேண்டாம், ஹவுஸ் ஹோல்டுக்கு மட்டும் பேசுவோம்.
ஹவுஸ் ஹோல்டு அதே அதான் போட்டிருக்கு.
இதுவும் ஹவுஸ் ஹோல்டு தான்.
ஆமாம்
ஸோ இல்லை கம்பெனிஸ்க்கும் தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குது. ஆனால் இப்போ அனௌன்ஸ் பண்ணது வந்து பிரதான் மந்திரி சூர்யா கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
கர் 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 ஸோ
ஆமாம், கருக்கான சுஃப்ட் பிஜ்லி யோஜனா.
ஸோ இப்போ இந்த ஸ்கீம் வந்து யார் அப்ளை பண்ணலாம்?
ஓகே ஓகே.
இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா சூரிய சக்தியின் மூலம் மின்சாரத்தை பெறுதல், அதுதான் ஐடியா, அதுதான். சரிங்களா? இப்போது சூர்யா கர்னா அதே கொடுத்துருக்காங்க. ஸோ சூரிய வீடு தான் அது. அதுக்கப்புறம் முஃப்த்து தான், ஃப்ரீ தான், இலவசம் தான். அதில் பிஜிலி யோஜனா, அது வந்து மின்சாரத்துக்கான ஒரு திட்டம். இப்போது இந்த திட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 2 கண்டிஷன்ஸ் தான் எனக்கு வேணும். ஒன்று, அந்த வீடு என் பேரில் இருக்கணும், அந்த இடம் என் பேரில் இருக்கணும். அப்போ தான் அது வந்து அது பண்ண முடியும். ஆக்சுவலாக எனக்கான எலக்ட்ரிசிட்டி பில் என் பேரில் இருக்கணும், அந்த இடம் என் பேரில் இருக்கணும், அவ்வளோதான். அந்த ரூஃப் டாப் மேலே கொண்டு வந்து சூரிய சோலார் பேனல் வைக்க போகிறாங்க. இந்த சோலார் பேனல் வைக்கும்போது அதில் வந்து 3 விதமாக அவங்க கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க சோலார் பேனல் வைக்கிறதுக்கு. நார்மலாக நான் பார்த்த வரைக்கும் என்னவாகுதுன்னா கிட்டத்தட்ட 2.3 லேக்ஸ்லேருந்து 3.5 லேக்ஸ் வரைக்கும் சோலார் பேனலுக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? It may differ, but நார்மலாக இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி வைக்கும்போது அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஆக்சுவலாக அதில் வந்து 1 கிலோ இருக்குது, 2 கிலோஸ் இருக்குது, 3 கிலோஸ் இருக்குது, அதுக்கு மேலே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது 1 கிலோ கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா எனக்கு 30,000 ரூபா வரைக்கும் சப்சிடி கிடைக்குது. 2 கிலோஸ் வைக்கிறேன் அப்படின்னா ப்ளஸ் இன்னும் ஒரு 30,000, எனக்கு 60,000 ரூபா வரைக்கும் எனக்கு சப்சிடி கிடைக்குது. சப்போஸ் நான் 3 kgs வைக்கிறேன்னா அப்போ 18,000 தான், 78,000 தான். ஸோ எனக்கு மேக்ஸிமம் சப்சிடி 78,000 தான். அதுக்கு மேலே எவ்வளோ வச்சாலும் கிடைக்காது, அவ்வளோ 78,000 தான் எனக்கு.
ஸோ 3 கிலோவாட்டுக்கு வந்து ஒருத்தர் போர்டு போடுறாங்க அப்படின்னா
78 அது என்ன விலை ஆகுதோ சோலார் பேனலுக்கு, அதுக்கு 78,000 ரூபா வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்துடும்.
அதுலேருந்து மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் 78,000ங்கிறது சீலிங். அதுக்கப்புறம் நான் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், ஆனால் 78,000 தான் எலிஜிபிலிட்டி மேக்ஸிமம். சரிங்களா? இந்த 78,000 ருபீஸ் வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது வந்து சப்சிடி, மானியம். So it is not a loan. சப்சிடின்னு மானியம்னு இலவசம். இப்போ இவ்வளோ கிடைக்குது. அப்புறம் இதில் எவ்வளோ ஜென்ரேட் ஆகுது, எனக்கு எவ்வளோ வருதுன்னா ஒரு மாதத்துக்கு 300 யூனிட்ஸ் வரைக்கும் எனக்கு ஃப்ரீ. சரிங்களா? அது அவங்களே சொல்லிட்டாங்க, 300 யூனிட்ஸ் வரைக்கும் ஃப்ரீ. அப்புறம் மீட்டரில் வந்து 2 வச்சுருக்காங்க. ஒன்று கிராஸ் மீட்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க, நெட் மீட்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க.
இல்லை, இப்போ அதுலேயே ஒரு சின்ன கேள்வி. இப்போ 300 மீட்டர்ஸ் 300 யூனிட்ஸ் இருக்கும் ஃப்ரீ அப்படின்னா, இப்போ 300 அந்த கரண்ட் வந்து இப்போ 300 யூனிட்ஸ் மேலே வருதுன்னா என்ன ஆகும்?
அதுதான் இப்போ அந்த கொஸ்டினை இப்போ நான் காலையிலேருந்து எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக எல்லாருக்குமே கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து you can sell the electricity produced அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வர ஐடியா என்ன அப்படின்னா, 300 யூனிட்ஸ் மேலே இருக்குன்னா நான் பில்லு பே பண்ணிகிட்டே தான் வருவேன். ஆனால் எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து இப்போ 300 யூனிட்ஸ் நான் யூஸ் பண்ணலை, ஆனால் நான் வந்து 300 யூனிட்ஸ் மேலே நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன் வச்சுங்களேன், அந்த கிரெடிட்டில் இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு வந்து என்னோடய கரண்ட் பில்லை வந்து ரிவர்ஸில் போகும், அதை மைனஸ் பண்ணிப்பாங்க. இப்போ எப்படி நீங்கள் இன்கம் டேக்ஸ் அதிகமாக பே பண்ணிட்டீங்க, ஆனால் வந்து இன்கம் டேக்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா ரீஃபண்ட் கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணதை விட ஜென்ரேட் பண்ணது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதை நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவாங்க.
இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் பில்லு கட்டுறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து 600 யூனிட் வந்து வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் போட்ட சோலார் பேனல் மூலியமாக ஒரு 400 யூனிட் எனக்கு ப்ரொடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ அவங்க எவ்வளோ கட்டணும்?
அதுதான். இப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களோ அது மைனஸ் ஆகிட்டு பேலன்ஸ் தான் கட்டணும், அவ்வளோதான் கட்டணும்.
200 யூனிட் கட்டணும்.
சப்போஸ் நீங்கள் பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து அதான் சொல்ல வந்தேன், அதான் சொல்ல வந்தேன்.
இல்லை, இப்போ அதுவே ஒரு வேலை, சாரி ஃபார், அதுவே ஒரு வேலை அதுவே ஒரு வேலை இப்போ வந்து இப்போ 300 யூனிட், இப்போ 2 மாசம் சேர்த்து நான் 300 யூனிட் தான் வந்து பயன்படுத்தியிருக்கேன்.
நெக்ஸ்ட். ஆமாம்.
ஆனா 400 யூனிட் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா?
அந்த 100 யூனிட் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை நெக்ஸ்ட் மந்த் பில்லில் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக அது வந்து சேல்னா அது பணமாக தான் கொடுக்கணும். பட் பொதுவாக பணமாக கொடுக்கறது இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டேன். நடைமுறையில் அது பணம் தான். ஆனால் பணமாக கொடுக்காம என்ன பண்ணுறாங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் வரும்போது நீங்கள் ஆல்ரெடி கிரெடிட் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த யூனிட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் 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 ம்.
பேசிக்காக பார்க்கும்போது விற்கிறதா தான் அர்த்தம். அது பணம் தான் கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும் நடைமுறையில் அது வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்கனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ்டு இருக்குல்ல, நீங்கள் வந்து அதோட கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் you produce extra அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா யூனிட்டை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பில்லு வரும்போது அதை மைனஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவே சில இடங்கள்ல எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நெட் மீட்டர் வரும்போது அது ரிவர்ஸில் போக ஆரம்பிக்கும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கு இல்லையா உங்கள்கிட்ட ஆல்ரெடி, அது தீர்ற வரைக்கும் இது நம்ம ரிவர்ஸ்லேயே போயிட்டுருக்கும்.
ம் ம்
அது ஃபுல்லாக போனாக்கா அப்புறம் திரும்ப எப்பவும் போல் ரிவர்ஸ் எப்பவும் போக போக ஆரம்பிச்சிடும் மீட்டர் ஆக்சுவலாக. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த extra generated unit of electricity இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு பணமாக வராது, அடுத்த பில்லில் அட்ஜஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பணமாக கொடுக்கணுங்கிறது தான் நடைமுறை. ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரியும் நடைமுறை சிக்கல்கள் நிறையா இருக்கும். அவங்க அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த யூனிட் அப்படியே அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு கிரெடிட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே மைனஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ம் ம்.
இனிமேல் தான் வரப்போகுது எல்லாமே, இப்போ தான் நடைமுறைக்கு வரப்போகிறது.
இதுலயே ரெண்டு கேள்வி இருக்கும். என்னன்னா, இப்போ வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட் வீடுகள் இருக்கு, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கு.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு வச்சிருக்கவர் நம்ம இது மாதிரி போடணும் அப்படின்னா அவரும் அவைல் பண்ணிக்கலாமா, இல்லை வெறும் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வச்சிருக்கவங்க மட்டும் தான் பண்ணணுமா?
ஆ ஆ சரி, இதற்கான விடை நேரடியாக அதில் இல்லை, அஃபிஷியல் வெப்சைட்டில் இல்லை. ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் அது இல்லை, இது வரைக்கும் வரல. ஏன்னா இது வந்து ஒரு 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 எவால்விங் ப்ராஜெக்ட் இது ஆக்சுவலாக இப்போ தான் வந்துட்டு இருக்கு. இனிமேல் போக போக தான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் வரும். அது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ்லேயும் அது இல்லை, அந்த ப்ராஜெக்டில் இல்லை, அஃபிஷியல் வெப்சைட்டில் இல்லை, இனிமேல் தான் வரும். ஆனால் பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கேள்விக்கு எங்கேருந்து பதில் வரும்னா, உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி இருக்குல்ல, சரிங்களா, அவங்க தான். இது வந்து பவர் டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி நம்மளை பொறுத்தவரையில் டிஎன்இபி தான்.
சரி.
ஆமாம். ஸோ அப்போது அவங்க தான் வந்து இதுக்கு ஆன்சர். அவங்க வந்து ஃபஸ்ட்டு திங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்களேன், அப்படியே நான் போய் சோலார் பேனல் போட்டுட்டு உடனே அங்கேருந்து பண்ணுறதெல்லாம் இல்லை. இதில் எப்படி அப்படின்னா, முதல்ல உள்ளே போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் என்னோடய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனிக்கு தான் அது போகும். அவங்க முதல்ல எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், சரிங்களா. அவங்க இதை எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி இது வரைக்கும் என்ன கைட்லைன்ஸ் வச்சிருக்காங்க, என்ன ரூல்ஸ் வச்சிருக்காங்க, இது வரைக்கும் அஃபிஷியலாக எதுவுமே வரல, சரிங்களா. இப்போ நீங்கள் கேட்குற கொஸ்டின் அங்கே தான் வந்து நிற்கிது. இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் சார்பாக வைக்கிற போது டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி எப்படி பார்க்கும் அப்படின்னா, அதில் ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷன் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு யார் டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி யார், உங்களோட கன்சியூமர் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. இபி பில்லுக்கு என்ன நம்பர்னு பார்க்குறாங்க, சரிங்களா. இப்போ என்னோடய வீடு எனக்கு வந்து இபி நம்பர் இருக்குது, அகேன்ஸ்டாக நான் பார்த்துக்கிறேன். இப்போது அப்பார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிட்டு கன்சியூமர் நம்பர் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, அந்த மாதிரி கன்சியூமர் நம்பர் இருந்தால் அதுக்கு போகும். அப்படி இல்லைன்னா எல்லா கன்சியூமர் நம்பரும் சேர்த்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பிரித்து கொடுக்க முடியுமானா அந்த மாதிரி இல்லை, இது வரைக்கும் இல்லை அஃபிஷியலாக. அதான் நான் திரும்பவும் சொல்கிறேன், it's an evolving project.
இதுக்கு நிச்சயமாக இந்த கொஷின் வரத்தான் செய்யும். அதுக்கு இன்னும் பதில் வரும். ஸோ அஃபிஷியலாக பதில் வராமல் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. But actually we will have some response. இது ஒரு ரிப்ளை வரும், ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வரும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அப்படி இல்லை, எதுவுமே தரப்படலை. அஃபிஷியல் வெப்சைட்டில் எந்த ஒரு இதுவும் தரல. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனிக்கிட்டேருந்து எந்த ஒரு சுற்றறிக்கையோ அல்லது வேறு ஏதோ ஒரு உத்தரவோ வரல இது வரையில. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு.
இதுல அர்பன் ரூரல்னு எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? இல்லை இது அந்த மாதிரி எதுவும் இல்லை?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே வைக்கவே இல்லை ஆக்சுவலாக. இல்லை, எதுவுமே வைக்கல.
இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ஆனால் அவங்க வந்து ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த இடம் வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க பேரில் இருக்கணும்.
ம்
அப்புறம் அந்த கரண்ட் பில் இருக்குல்ல, கன்சூமர் பில்லு வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க பேரில் இருக்கணும். அதில் கொடுத்துருக்காங்க, அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மற்ற கண்டிஷன்லாம் எப்படின்னா, அந்த டிஸ்காம், அந்த டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளவே போக முடியும். அப்படி ஸ்ட்ரைட்டாகவேலாம் போக முடியாது. அவங்க பார்த்துட்டு ஃபீஸிபிலிட்டி பார்த்துட்டு கொடுக்கணும். அதை கொண்டு போய் திரும்ப அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நெட் மீட்டர் வேணும்னா அதுக்காக தனியாக இன்னொரு முறை போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. பட் இது எல்லாமே என்ன அப்படின்னா, I think it will take some more weeks or months actually for a clearer picture. இப்போதைக்கு இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து 78,000 ரூபா வரைக்கும் சப்சிடி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து 300 யூனிட் வரைக்கும் இலவசமாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஜென்ரேட் பண்ணதாக இருந்தால் அதை நீங்கள் விற்கலாம். பட் இப்போதைக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னா, நான் இப்போ ரீசெண்டாக கேட்டது வரைக்கும் வைசாகில் ஒருத்தர்கிட்ட இப்போ பேசினேன். அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரிவர்ஸ் மீட்டர் தான் போகுது, எக்ஸ்ட்ரா ஜென்ரேட் பண்ணுறதுக்கெல்லாம் பணமாக கொடுக்குறதில்ல. பட் அப்புறம் அப்புறம் கன்சியூம் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டியில் வந்து அதை மைனஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிதான் சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ அது இன்னமும் இவங்க தான் சொல்லணும். இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி அதை எப்படி எடுத்துக்க போகுது அப்படின்னா தெரியல. ஸோ இது எல்லாமே ஒரு ஃபைனலாக ஒரு கிளியரர் பிக்சர் வர்றதுக்கு it may take some weeks or months ஆக்சுவலாக. இவங்க இன்னும் பேசணும். அதுக்கப்புறம் இவங்க எந்த அளவுக்கு அதுக்கு நம்ம பொதுவாக எதுவும் நெகட்டிவாக பேசுகிறது இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன், ஒரு சின்ன அச்சம் என்ன இருக்குது அப்படின்னா, இது மாதிரியான சோலார் பேனல் போட்டு எல்லோரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கான அந்த இது குறைஞ்சிருமோ அப்படின்னால அவங்க வந்து எத்தனை பேருக்கு அவங்க சேங்ஷன் கொடுப்பாங்க, அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. It may differ ஆக்சுவலாக. பட் அதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையற்ற அச்சம் தான் அது.
அப்போ அந்த அப்ரூவல் கொடுக்கறத வந்து நம்ம டிஎன்இபிலேருந்து தனி ஒரு ஃபார்மாக கொண்டு வரணுமா?
அதுக்காக அவங்க என்ன எஸ்ஓபி வச்சுருக்காங்கன்னு தெரியல, என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. அதெல்லாம் இன்னும் வரவே இல்லை, சரிங்களா? இப்போ அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே கொடுக்க போகிறாங்களா, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். ஆனால் இவங்களோட சேங்ஷன் இல்லாமல் அதை வைக்கவே முடியாது. டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனியோட சேங்ஷன் இல்லாமல் அதை பயன்படுத்தவே முடியாது. அதில் கொடுத்துட்டாங்க, இந்த ப்ராஜெக்ட்லேயே இருக்குது ஆக்சுவலாக, சரிங்களா?
ம் ம் ம்
அதை இஷ்டப்பட்டபடி நான் பண்ண முடியாது. அவங்க வந்து அதுக்கு கொடுக்கணும், சேங்ஷன் கொடுக்கணும். சேங்ஷன் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன வழிமுறைகள் வைக்க போகிறாங்கங்கிறது இது வரையிலும் தெரியல.
ம்
அதுதான் அங்கே தான் நின்றுட்டு இருக்கு. நான் சொல்கிறது வந்து ஒரு அடிப்படையற்ற அச்சம், ஏதோ இப்படி தான் பண்ணுவாங்கங்க நான் சொல்ல வரல. அதை நான் பொதுவாக சொல்கிறேன் இந்தியா மொத்தத்துக்கு. என்ன அது மின்சார வாரியத்துக்கு வரக்கூடிய வருவாய் குறைகிறது, அவங்கவுங்க வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது நல்லதா தீயதா, அவங்க அதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறலாம் இன்னும் போக போக தான் தெரியும். But as on the face of it, it looks so good.
ம்
நீங்கள் வந்து சோலார் பேனல் வைக்கிறதுக்கு அவங்க 78,000 ரூபா வரைக்கும் பணம் கொடுக்குறாங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. அண்ட் கவர்மெண்ட்டோட டோன் எப்படி இருக்குன்னா எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, எல்லார் வீட்டையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி அளவுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் ஒரு பெரிய அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வரல, இப்போ வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக அவங்க வெப்சைட்டில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க அஃபிஷியலாக. அதனால் அது போக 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 மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு வரவேற்பு இருந்து கொடுக்கும்போது அப்போ டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி அதை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது தான் தெரியல. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கொஸ்டின்.
டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி மாநில அரசு எப்படி பார்க்கும் அப்படின்னு.
அதான் நான் அந்த அரசுன்னு நான் பார்க்கல, சரிங்களா? நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஆனால் அந்த டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனி அதை எப்படி எடுத்துக்கும், அதை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. நான் சொல்கிறது வந்து, நான் திரும்ப சொல்கிறது ஒரு அடிப்படையற்ற அச்சம் தான்.
ம்
இவ்வளோ கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு அச்சம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது ஆக்சுவலாக. அது ஒரு I have my own apprehension, கொடுப்பாங்களா என்ன அப்படின்னா அது போக போக தெரியும்.
ம்
But on the face of it it looks so good. ஆமாம், அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ரினியூவபிள் எனர்ஜி அல்லது ஒரு சஸ்டைனபிள் எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாற்று வழிக்கான எனர்ஜிக்கான மாற்று வழி அப்படிலாம் வச்சு பார்க்குற போது இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக தெரியுது ஆக்சுவலாக.
ம்
You know very well actually we got abundant no resources.
Solar
அதில் அதை வந்து எப்படி நம்ம இந்த சோர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறது.
வருஷத்துக்கு 9 மாதம் வெயில் அடிக்கிறீங்க, நம்ம தான் எலிஜிபிள் இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக. ஆமாம் ஆமாம், அது வந்து பெரிய விஷயம் அது ஆக்சுவலாக. இவங்க சொல்கிற மாதிரி இப்போது ஒரே ஒரு விஷயம் தான் இங்கே நான் சொல்லுவேன். இவங்க மழைநீர் சேகரிப்பு திட்டம் வந்து முன்ன இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வரும்போது இது எந்த அளவுக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் மிக குறுகிய காலத்தில் எல்லாரும் 100க்கு 100 இப்போ மழைநீர் சேகரிப்பு திட்டம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து வச்சுக்கோங்களேன், it will be real revolution in energy production. அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் பார்ப்போம் ஆக்சுவலாக.
ம் நன்றி சார், பல்வேறு கேள்விகள் வச்சு. Thank you sir, thank you so much.
Thank you, thank you so much.